சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக மக்களுக்கு குட் நியூஸ். வங்கி கணக்கில் வந்து சேரும் ரூபாய் இரண்டாயிரம் யாருக்கெல்லாம் தெரியுமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதமர் நரேந்திர மோடியின் கனவு திட்டங்களில் ஒன்றின் பத்தொன்பதாவது தவணை தொகை வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி பயனாளர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பயனாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடியின் கனவு திட்டங்களில் ஒன்றான pm kisan திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் நிலம் வைத்திருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் மூன்று தவணைகளில் மொத்தமாக ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. நேரடி பயன் பரிமாற்றம் முறையின் கீழ் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளின் குடும்பங்களின் வங்கி கணக்குகளுக்கு நேரடியாக இந்த தொகை மாற்றம் செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் உள்ள சுமார் ஒன்பது கோடி பயனர்களுக்கு ரூபாய் இருபதாயிரம் கோடிக்கும் அதிகமான தொகை வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே கடந்த ஜூலை மாதம் வெளியிடப்பட்ட பணம் pm kisan திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மொத்த பலன்கள் ரூபாய் மூன்று லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது முதல் பதினோரு கோடிக்கும் அதிகமான தகுதி வாய்ந்த விவசாய குடும்பங்களுக்கு இந்த தொகை வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் பத்தொன்பதாவது தவணை வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி பயனர்களின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளன. அதன்படி தமிழகத்தில் மொத்தமாக நாற்பத்தி ஏழு லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்தில் பயனடைய உள்ளனர். குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் மூன்று புள்ளி இருபத்தி நான்கு லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் pm kisan Yojana பயனாளிகள் பட்டியலை எவ்வாறு சரிபார்ப்பது? இந்த முறை பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் உள்ளதா இல்லையா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் இதற்கு அரசாங்கம் ஒரு மிக எளிதான வழியை வழங்கியுள்ளது. இதன் மூலம் சில நிமிடங்களில் உங்கள் தகவலை ஆன்லைனில் சரிபார்க்கலாம். இதற்கு முதலில் நீங்கள் pm kisan Yojana அதிகாரப்பூர்வ வலைதளமான P M Kisan dot G O V dot இன்க்கு செல்ல வேண்டும். வலைதளத்தின் முகப்பு பக்கத்தில் விவசாயிகளின் மூலை என்ற பகுதியை காண்பீர்கள். அதை கிளிக் செய்யவும். இப்போது கீழ்த்தோன்றும் மெனுவிலிருந்து P M Kisan nineteenth instalment beneficiary list என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். இதற்கு பிறகு நீங்கள் உங்கள் பகுதியின் தகவலை நிரப்ப வேண்டும். அதில் மாநிலம், மாவட்டம், துணை மாவட்டம், தொகுதி மற்றும் கிராமத்தின் பெயரை உள்ளிட வேண்டும். நீங்கள் அனைத்து தகவல்களையும் பூர்த்தி செய்த பிறகு P M Kisan nineteenth instalment get report என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இதற்கு பிறகு pm kisan Yojana பயனாளிகளின் முழுமையான பட்டியல் உங்கள் திரையில் திறக்கப்படும். அதில் உங்கள் பெயரை காணலாம். பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் உங்கள் வங்கி கணக்கில் pm kisan பத்தொன்பதாவது தவணையின் இரண்டாயிரம் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் பெயர் இல்லை என்றால் உங்கள் கேஒய்சி முழுமையடையவில்லையா அல்லது உங்கள் pm kisan Yojana விண்ணப்ப படிவத்தில் தவறில்லையா என்பதை சரிபார்க்க வேண்டும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.